Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று அப்பா உன்னிடத்தில் உன் துணையை பற்றிய ஒரு ரகசியத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். அவர் யாரிடமும் சொல்லாத ஒரு விஷயம் இன்று இந்த சாயப்பா என்னிடத்தில் மட்டுமே சொன்ன ஒரு ரகசியம். இதனை என்னவென்று உனக்கு சொல்லிவிட உன் அப்பா இன்று வந்திருக்கின்றேன். எந்த விஷயமானாலும் நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக கவனித்து வந்தால்தான் இந்த வாழ்க்கை நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் நாம் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் எதனால் நமக்கு வருகிறது என்பதனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். எந்த நேரமும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணை என்பது நேற்றோ இன்றோ முடிவெடுத்து முடிந்துவிடக்கூடிய பந்தம் அல்ல. அது காலம் முழுவதும் தொடரக்கூடிய பந்தம். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கும் உனக்கும் இடையில் ஏதாவது மனஸ்தாபம் இருக்கும் என்றால் அதனை உடனடியாக என்னவென்று தீர்த்து விட வேண்டும் அல்லவா? மேலும் மேலும் இதனை நீ வளர்த்து கொண்டே செல்வாயானால் காலம் முழுமைக்கும் இது உனக்கு தீராத வேதனைகளை அல்லவா கொடுத்து கொண்டே இருக்கும். காலம் முழுவதும் இது உனக்கு தீராத கஷ்டங்களை அல்லவா கொடுத்து கொண்டிருக்கும். அதனால் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இன்று நான் சொல்லக்கூடிய இந்த ரகசியத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் மட்டுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இன்னல்களிலிருந்து உன்னை உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். உன்னுடைய துணையானது என்ன நினைக்கிறது, அவர்களின் மனதில் இருக்கின்ற ரகசியம் என்ன, எதனால் அவர்கள் உன்னிடத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பதனை நீ சரியாக உணர வேண்டிய தருணம். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்காக நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசிக்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற கஷ்டங்களும் பிரச்சனைகளும் என்ன என்பதனை சற்று நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? எது நடந்தாலும் நமக்காக நாம் எதிர்பார்த்தது போல நினைத்ததையெல்லாம் நடத்திவிட முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கும், எதுவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம். இந்த சாயப்பா உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையை சரியாக புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் தான் என்பதனை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதையும் நான் இருந்து கொடுப்பதையும் நீ உணர வேண்டிய நேரத்தில் இனி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக உணரத்தான் வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்று உனக்கு நடத்தக்கூடிய அதிசயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு எப்பொழுதுமே நிறைவாக இருக்கின்றது. எதை எதையெல்லாம் தேடி தேடி அலைந்த இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைத்த ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நமக்கான ஆறுதலை நிறைவாக கொடுப்பார்கள் என்று நம்பி அந்த நாள் இருந்த வேளையில் சில காலமாக அவர்களினுடைய நடவடிக்கைகளில் தெரிகின்ற மாற்றம் உன்னை தலைகீழாக புரட்டி போட்டிருக்கிறது. வாழ்க்கையில் வேறு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து விடலாம். வாழ்க்கையில் வேறு என்ன துன்பங்கள் வந்தாலும் அதை நாம் மீட்டெடுத்து விடலாம். எவ்வளவு இன்னல்கள் சோதனைகள் என்று என்ன நடந்தாலும் அதிலிருந்து நாம் மீண்டு வந்து விடலாம். ஆனால் ஒருபோதும் நம்முடைய துணையானது நம்மிடத்தில் காண்பிக்கின்ற இது போன்ற கருத்து வேறுபாடுகளை நம்மால் ஒருபொழுதும் சமாளித்து விட முடியாது. நம் மீது இவர்கள் காட்டுகின்ற இந்த விஷயங்களை ஒருபோதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கிறாய் அல்லவா? உன் அப்பா உனக்கு மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை எப்பொழுதும் எடுத்துச் சொல்கிறேன். என்ன நடந்தாலும் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதன் உண்மை என்ன என்று ஆராயாமல் அதனை நீ ஆழ்ந்து யோசிக்காமல் நீயாக எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. நீயாக எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே என்றுமே உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும், என்றுமே உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். இதிலிருந்து நீ உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்களும் அதில் இருக்கும் ஆழமான கருத்தை நீ உணர வேண்டும். இந்த சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா சொன்னது போல இந்த வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது உன்னுடைய துணை என் இந்த மாற்றத்திற்கான காரணத்தையும் யார் இருந்து இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் காரணம் குடும்பத்திற்குள் நடக்கின்ற அரசியல் என்னவென்று புரியவில்லையா? அரசியல் என்றாலே என் குழந்தையை போட்டிகளும் பொறாமைகளும் நீயா நானா என்கின்ற பிரச்சனைகளும் அங்கு இருந்து சூழ்ச்சிகளை செய்து ஒருவரை வீழ்த்துமாகத்தான் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் சில காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய சூழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கை துணையை அவர்களுக்கு எப்பொழுதும் அடிமையாக வைத்திருக்க வேண்டும். அவர்கள் பேச்சை கேட்க வேண்டும். அவர்கள் சொல்கின்ற நேரங்களில் எல்லாம் அவர்கள் நினைத்தது அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இதையெல்லாம் உன் வாழ்க்கை துணை இத்தனை காலமும் அவர்களுக்கு சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீயோ கொடுக்க கூடாது என்று நினைத்தால் கூட அதை மறுத்து அவர்களுக்கு அதை செய்யக்கூடியவர்கள் தான் உன்னுடைய வாழ்க்கை துணை. அதனால் எது வந்தாலும் எது நடந்தாலும் இதையெல்லாம் அப்படியே அவர்களுக்கு கொடுத்துவிட நினைக்கின்ற உன்னுடைய துணையானது இது போல நேரங்களில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று அறிய முடியாமல் வேதனைப்பட்டதல்லவா? ஏன் தெரியுமா? நம் துணைக்கும் தனக்கும் இடையில் இருக்கின்ற பந்தம் எவ்வளவு கடினமான பந்தமாக நமக்கு கிடைத்தது என்பது அவர்களுக்கு தெரியும். நாம் எந்த நிலையிலும் நாம் துணையை விட்டுவிடக் கூடாது என்பதும் அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
எப்பேற்பட்ட சூழ்நிலையும் கடந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவர்கள் நினைத்த பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான இடியை உன் தலையில் இறக்கியது. இவ்வளவு நாளும் பட்ட துன்பங்கள் எல்லாம் இன்னமும் அதிகப்படியாக வேண்டும் என்ற நிலைக்கு உன் வாழ்க்கை உன்னை தள்ளிவிட்டது. சந்தோஷம் என்றால் என்னவென்று நீ உணர முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு நடந்துவிட்டது. இப்படியாக மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை பற்றிய உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கும் பொழுது உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. உன்னால் இந்த சூழ்நிலையை கடந்து வர முடியவில்லை. நீ இப்படியே நாம் வாழ்க்கை சென்று விடுமோ, இனி நமக்கு நம் துணைக்கும் இடையில் எதுவும் இல்லை என்கின்ற ஒரு மனநிலைக்கு வந்துவிடுகின்ற இந்த நேரம்தான் நான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல நினைக்கின்றேன். அது என்ன தெரியுமா? உன் துணையின் மனதில் இருக்கின்ற ரகசியம் மட்டும் உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் அவர்களின் இந்த முடிவுக்கு என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இப்படி ஒரு முடிவை அவர்களை எடுக்க வைத்து யார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலையை உணர்ந்து என்றும் என்றென்றும் மனதில் நம்பிக்கை கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவது போலத்தான் உன்னுடைய துணையும் ஆசைப்படுகின்றது. ஆனால் இடையில் இருக்கின்ற இந்த மனிதர்கள் வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள், இவர்களை காயப்படுத்த உன்னுடைய துணைக்கு மனது வரவில்லை. எல்லோரையுமே சமமாக பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் எத்தனை காலம் இருந்துவிடப் போகிறார்கள், நாம் எதற்காக அவர்களை காயப்படுத்தியும் வேதனைப்படுத்தியும் ஒரு சந்தோஷத்தை பெற வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்குள் இருக்கின்றது. இப்படிப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகளும் இவர்களுக்குள் இருப்பதனால்தான் இந்த வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய துணை உன்னோடு மட்டுமல்ல, உன்னுடைய துணை உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் பெரிதாக கண்டு கொண்டதில்லை. இவர்களுக்காக போராடி போராடி அவர்களின் வாழ்க்கையில் கொஞ்சம் மாற்றங்கள் தெரிந்திருக்கிறது. அவர்களிடம் கொஞ்சம் சந்தோஷம் வெளியே வர தொடங்கி இருக்கின்றது. இது நமக்கு நிலையானது என்று நினைக்கின்ற வேளையிலே, இது நமக்கு உறுதியானது என்று நினைக்கின்ற நேரத்திலே அத்தனையும் தொலைத்து விட்டது இந்த வாழ்க்கை, அத்தனை உண்மைகளையும் விட்டு விட்டது இந்த வாழ்க்கை என்பது போலத்தான் ஆகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உன் முன்னால் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னை கடந்து இந்த வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் நாம் எதையும் விட்டுவிட விடாதது போல உன்னையும் அவர்களுக்கு விட்டுவிட மனம் இல்லை. அவர்களின் மனதில் இருக்கின்ற ரகசியம் இதுதானே. அவர்கள் ஒருவரின் கட்டுக்குள் இருக்கின்றார். இதிலிருந்து வெளிவர பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுது இந்த நிலையை கடந்து அவர்களால் வெளிவர முடிகின்றதோ அப்பொழுது அவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரிய வரும். அப்பொழுது இவர்கள் உண்மையாக என்ன நினைக்கிறார்கள் என்பது புரிய வரும். உன்னை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் எந்த நிலையிலும் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷத்தின் உச்சம் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவானாலும் சரி, அதிலிருந்து உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேராமல் போய்விடாது. உனக்கான வெற்றி என்றுமே உனக்கு கிடைக்காமல் போய்விடாது. நீ வேண்டியது விரும்பியது உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி இருந்தாலும் இனி அத்தனையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் பேரானந்தத்தை கொடுக்கும். உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற விஷயத்தை தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனிமேல் இவர்களை சுற்றி இருக்கின்ற இந்த போலி முகங்கள், அவர்களின் தேவைக்காக பயன்படுத்தி கொள்கின்ற இவர்களின் முகங்களை நீ வெளுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதாவது இவர்களின் காயத்தை வெளுத்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால் உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் இந்த சாயப்பா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கைக்குள் இருக்கின்ற தீய விஷயங்களை எல்லாம் வேறறுத்து நன்மைகளை காட்ட வேண்டிய நேரம். உன் துணை உன்னோடு மனமிருத்து வேறுபாடு இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் நீ இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கண்டு கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்து நீ உனக்கானதை என்னவென்று பெற்றுக்கொள்ள உன் துணைக்கு உன் மீது இருக்கின்ற அன்பு ஒரு துளி அளவு குறையாமல் இருக்கிறது. உன் மீது மிகுந்த அன்பு எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அவர்களை நீ விட்டுவிட மாட்டாய் என்கின்ற நம்பிக்கை கொண்டும் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றும், இதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீ நல்லதை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள். இதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீ வாழ்ந்து விட்டாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எது நடந்தாலும் என்ன வந்தாலும் என்றும் உன் அப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தாமல் வேறு எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். நான் இருந்து நடத்துகின்ற மாற்றங்கள் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை கொடுக்கும் என்பதனையும் நீ இப்பொழுது நினைவில் வைத்துக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.